வணக்கம் சொந்தங்களே. எங்கள் ஊரில் பாருங்கள் Climate எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. நேற்றெல்லாம் பார்த்தா மழை ஜோன்னு கொட்டினது கொட்டின வாக்கிலேயே இருந்துச்சு. இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்லையா இருக்குது. ஆனால் விட்டு விட்டு வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனாலும் இந்த க மழையிலேயே வந்து என் பசங்க பார்த்தா mutton biryani chicken sixty five செஞ்சு கொடுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறானுங்க. அம்மா ஏன்டா இப்படி இருக்கிறேன்னு சொல்லி பார்க்காதீங்க. எனக்கு இந்த Climate எல்லாம் ஒத்துக்காது. ஆக்சுவலாக நான் ஃபேனே போட்டுக்க மாட்டேன் குளிருக்கு. இந்த மாதிரி Climate எல்லாம் எனக்கு சுத்தமாக என் உடம்புக்கு ஒத்துக்காது. அதனால் வந்து இந்த மாதிரி இருக்கிறேன், குளிருக்கு நெடுங்கின்னு பேசிட்டு இருக்கிறேன். இதை வந்து ஒரு பிளாக்காகவும் எடுத்துக்கலாம், இல்லை ரெசிபி பண்ணுற என்ன அம்மா என்ன சமையல் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம். அது உங்களுடைய இஷ்டம். உள்ளே போயிட்டு என்ன நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அப்படியே உங்களுக்கு வீடியோவில் ஆக்ட் பண்ணுறேன் பாருங்கள். இந்த பாருங்க எங்கள் தெரு எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். தண்ணி அப்படியே எது வரைக்கும் தண்ணி இருக்குதுன்னு பாருங்க. அப்படியே தண்ணி அப்படியே எப்படி இருக்குது, கச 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 கசன்னு இருக்கு. ஆனால் கஷ்டமா இருக்கு எனக்கு போகிறதுக்கு வர்றதுக்கு. எனக்கு இந்த மழை காலம் குளிர்காலம் சுத்தமாக ஒத்துக்காது. அதுக்கு முன்னாடிலாம் நல்லா இருந்துச்சு. இந்த முடக்கவாதம் வந்ததுக்கு அப்புறம் சுத்தமாக ஒத்துக்காது, ஈரமே ஒத்துக்காது எனக்கு. அதனால தான் வந்து இந்த மாதிரி இருக்கேன். சென்னையில் இருக்கிறவங்க எல்லாம் நிறைய வெள்ளம் போகுதுன்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. இதெல்லாம் போய் வெள்ளமா நினைப்பீங்க. என்ன பண்றதுமா, நாங்கள் இருக்கிற ஏரியா அந்த மாதிரி, நீங்கள் சென்னை வாழ்க்கை வாழ்றவங்க. அதனால வெள்ளம் போகிற இடத்துல நீங்கள் எல்லாம் ரொம்ப ஷேப்பாக நல்லா பத்திரமா இருங்க. அவ்வளோதான் சொல்ல முடியும். நம்ம என்ன பண்ண முடியும்? இல்லை அம்மா வீட்டுக்கு வந்துருங்க எல்லாம் கலந்து. இந்த பாருமா, சிக்ஸ்டி ஃபைவ்க்காக சிக்கன் கழுவி க்ளீன் பண்ணி வச்சிருக்கிறேன். மட்டன் பிரியாணிக்கு மட்டன் வந்து ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம், அதுக்காக தான் வச்சிருக்கிறேன். இதோ கொஞ்சோண்டு புதினா இலை, கொஞ்சமாக மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன், கொஞ்சமாக உப்பு. இதை போட்டு இதை கலக்கிட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம் மட்டன் பிரியாணிக்கு. இந்தம்மா அபியே வெங்காயம் கட் பண்ண சொல்லிட்டேன். ஏன்னா நிறைய பேர் கேட்டுனே இருக்கிறாங்க, அபி அந்த வேலையை செய்யறது இல்லையா. அபினால என்ன வேலை செய்ய முடியுமோ அந்த வேலையை கொடுத்து சின்ன சின்னதாக வாங்கிக்கிறேம்மா. ஒரு எழுநூற்றம்பது கிராம் கறி, முக்கால் கிலோ கறி எடுத்துன்னு வந்துக்கிறேன் மட்டனுக்கு. ஒரு நூ இரநூறு கிராம் வெங்காயம் கொடுத்தேன். தக்காளி ஒரு இரநூறு கிராமு, ஒரு மூணு பச்சை மிளகா கட் பண்ணி கொடுக்க சொல்லியிருக்கிறேம்மா பிரியாணிக்காக. மற்றதெல்லாம் நான் உங்களை என்னென்ன போடுறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். சிக்ஸ்டி ஃபைவ்க்கு மசாலா போட்டுடலாமா? ரெண்டு பட்டர்ஃப்ளை மசாலா ஒரு கிலோ சிக்கனுக்கு, ஒரு கப்பு கார்ன்ஃப்ளவர் மாவு, ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு முட்டை, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் காரத்துக்காக, கரம் மசாலா வீட்டில் செஞ்ச ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறேன், அதில் பாருங்கள். வீட்டில் செஞ்ச கரம் மசாலா ஒன்றரை ஸ்பூன், கஸ்தூரி மெஹந்தி.
தேவையான அளவுக்கு உப்பு. இதுக்கெல்லாம் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டால் சரியாக போயிடும். எண்ணெய் ஒரு ஸ்பூன் அளவுக்கு. ஏன்னா மசாலா வந்து ஒட்டாத வர்றதுக்காக, சீ பிதிரி பிதிரியே போகாத இருக்கிறதுக்காக. கலக்கலாமா எல்லாத்தையும் போட்டு? அவ்வளோதாம்மா, எல்லாம் போட்டு கலக்கிட்டேன். இதில் வந்து ஒன்று மிஸ்ஸிங். அது என்னன்னா தயிர். ஏகப்பட்ட மழை பெஞ்சுனுக்குது, வெளியில போக முடியல, வீட்லேயும் தயிர் தோய் வைக்கல நான். அதனால வந்து தயிர் மட்டும் மிஸ்ஸிங்கு. இருந்தாலும் நல்லா இருக்கும். பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிட்டோமா. இந்த எண்ணெய் ஊற்றுறேன் பாரு, ஒரு நூறு கிராம் அளவுக்கு. நல்லா பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் நெய், இன்னமும் கொஞ்சம் ஒரு ஒன்றரை ஸ்பூன் நெய், பட்டை, லவங்கம், ஏலக்காய், ஸ்டாரு, புதினா, கொத்தமல்லி, வெங்காயம், மூணு பச்சை மிளகா, தக்காளி, வெறும் மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூன், ஒன்றரை ஸ்பூன் கரம் மசாலா. இதெல்லாம் பிரியாணிக்கு போட போகிறோம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. பட்டை, லவங்கம் எல்லாம் போட்டாச்சு. பச்சை மிளகா, வெங்காயம், நல்லா வதங்கிட்டோம் வெங்காயம். மட்டன் வேக வச்சு ஒரு பாதி வெந்த உடனே எடுத்து வச்சுட்டு இருக்கிறேன். அரிசி இங்கே ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இதை இந்த டம்ளரில் மூணு டம்ளர் போட்டிருக்கிறேன். அதுக்கு தண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கிறேன். இதோ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கிடுச்சுமா. இஞ்சி பூண்டு போடுறேன். ரெண்டு, மூணு, நாலு ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டுக்கிறேன். இந்த ஸ்பூனில் நாலு ஸ்பூன் போட்டிருக்கிறேன் இஞ்சி பூண்டு. பிரியாணிக்கும் தயிர் இல்லை, லெமன் மட்டும் விட்டுக்க போகிறேன். புதினா கொத்தமல்லி போடுறேன் பாருங்க. தக்காளியை போடுறேம்மா.
இந்த பிரியாணிக்கு தேவையான உப்பை இப்போவே போட்டுறேன். ஏன்னா தக்காளி அப்போ தான் நல்லா வதங்கும். பத்தலைன்னா அப்புறமா போட்டுக்குவோம். தனியா தூள், இதோ கறியெல்லாம் எடுத்து வடிகட்டி போட்டுட்டு அதில் இருக்கிற தண்ணியை அளந்து ஊற்றிட்டு பத்தலைன்னா வேறு தண்ணி ஊற்றிக்குவோம். ஒன்று கறி வெந்த தண்ணிமா இது. ரெண்டு ஆறு. குக்கரில் செய்யறதா இருந்தால் ஒன்றுக்கு ஒன்றரை ஊற்றுனா போதும். நம்ம டேக்ஸாவில் செய்கிறோம் இல்லையா, தண்ணி சுண்டும், அது இன்னும் கொஞ்சம் கறி வேகிறதுக்குள்ள. அதனால ஒன்றுக்கு ரெண்டு ஊற்றுனா சரியாக இருக்கும். அவ்வளோதாம்மா. கொதிக்கிட்டதெல்லாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு கறி இன்னும் கொஞ்சம் வெந்து வரட்டும். அரிசி போட்டுட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இந்தம்மா நல்லா கொதிச்சு வந்துருச்சா? கிட்ட வந்து காப்பா. கொதிச்சிடுச்சுமா, நல்லா அந்த பச்சை வாசம் போயிடுச்சு. இப்போ அரிசி போட போகிறேன். இன்னொரு அஞ்சு நிமிஷம் விட்டு வந்து பார்ப்போம். தம் போடுறதுக்காக இந்த பக்கம் கொஞ்சம் வெந்நீர் வச்சு வச்சிருக்கிறோம்மா. இது வந்துட்டு கொஞ்சம் இதை பாதி அரிசியா கொஞ்சம் நெட்டாக இருக்கும்போது அது மேலே தூக்கி அதை வச்சுட்டோம்னா ஒரு இருபது நிமிஷம் பொறுத்து பார்த்தோம்னா சரியா இருக்குன்னு நான் உங்களுக்கெல்லாம் ஒன்று ஒன்றா காமிக்கிறேன்.
அவ்வளோதாம்மா, இந்த ஆயிடுச்சு. எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். மட்டன் பிரியாணி இருக்குது. இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வறுத்துட்டோமா, முட்டை அவிச்சு வச்சுட்டேன். ஞாயிற்றுக்கிழமைக்கான ரெசிபி முடிஞ்சு போச்சு. நீங்கள் சண்டே உங்கள் வீட்டில் என்ன செஞ்சீங்க, எப்படி செஞ்சீங்கன்னு அம்மாவுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.